அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் குடியரசுத் தலைவர் வாழ்கின்ற வெள்ளை மாளிகைக்கு முன்பு நிற்கின்றேன். இப்போது ட்ரம்ப் அங்கே இருக்கிறார். இந்த வெள்ளை மாளிகைக்கு ஒரு வரலாறு உண்டு. அமெரிக்க நாட்டினுடைய அரசியலுக்கும் நீண்ட வரலாறு உண்டு. 1776ஆம் ஆண்டு முதல் இந்த நாட்டில் குடியரசுத் தேர்தல், தலைவர் தேர்தல் நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் அந்த 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். அதில் வெற்றி பெறுகின்றவர் அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி தான் பொறுப்பேற்பார். அதுவரை பழைய குடியரசுத் தலைவர் பொறுப்பில் நீடிப்பார். இந்த இடைப்பட்ட காலத்தில் புதிய தலைவர் தன்னுடைய கொள்கை செயல் திட்டங்களை அறிவித்து அமைச்சரவை பட்டியலை தேர்வு செய்து அவர் எந்தெந்த நாடுகளுக்கு போகப் போகிறார் என்பதெல்லாம் ஒரு பட்டியலாக அவர் பொறுப்பேற்கின்ற நாளிலேயே முடிவு செய்து விடுவார்கள். அதற்கான காலகட்டம் எப்படி எடுத்துக்கொள்ள வேலை உலகில் வேறு எங்கும் இந்த நடைமுறை கிடையாது. இப்பொழுது இங்கே சில குடியரசுத் தலைவர் தேர்தலில் சில வேடிக்கைகளும் நடைபெற்றன. அதை பற்றி நான் விரிவாக எழுதியிருக்கிறேன். அதாவது இங்கே குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு 270 எலக்டரல் ஓட்ஸ் வாங்க வேண்டும். இங்கே 50 மாநிலங்கள் இருக்கின்றன. குடியரசுத் தலைவர் தேர்தலில் அல்கோர், கிளின்டனின் துணைத் தலைவராக இருந்த அல்கோர் போட்டியிட்ட பொழுது அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியின் சார்பில் ஜார்ஜ் புஷ் ஜூனியர் போட்டியிட்டார். அவர் அப்போ தேர்தல் எல்லாம் முடிவு வாக்குகள் எண்ணி அல்கோர் 269 வாக்குகள் பெற்றுவிட்டார். ஆனால் ஜார்ஜ் புஷ் 246 வாக்குகள். கடைசியாக புளோரிடா மாநிலத்தில் ஓட்டு எண்ணி முடிக்க வேண்டிய அங்கே 25 வாக்குகள் இருக்கின்றன. அந்த மாநிலத்தில் வெறும் 150 ஓட்டு ஜார்ஜ் புஷ்ஷுக்கு கூட கிடைக்கிறது. அங்கே தேர்தல் அமைப்பு இங்கே எப்படி என்றால், இப்போ தமிழ்நாட்டில் நீங்களும் நானும் போட்டி போடுகிறோம். அங்கே 2 வேட்பாளர்கள் நிற்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டில் 39, புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதி. இங்கே ஒரு வேட்பாளர் 2 பேர் நிற்கிறார்கள். அதில் ஒருவருக்கு ஒருவர் 10 லட்சம் ஓட்டு கூட வாங்குகிறார். அவருக்கு 40 தொகுதியும் அவருக்கு கிடைத்துவிடும். உத்தரப்பிரதேசத்தில் அந்த இங்கே தோற்ற வேட்பாளர் அங்கே 10,000 ஓட்டு கூட வாங்கினாலும் அந்த 80 தொகுதியும் அவருக்கு போய்விடும். அப்படியான தேர்தல் நடைமுறை உள்ள நாடு இது. எனவே இந்த புளோரிடா மாநிலத்தில் 150 வாக்கு, இந்த வாக்குகளை எண்ணக்கூடாது, அது தேர்தல் நடத்தணும்னு அப்படி இப்படி என்ற குழப்பம் பண்ணி நீதிமன்றத்துக்கெல்லாம் போனார்கள். ஆனால் அங்கே குடியரசு கவர்னராக, மாநில ஆளுநராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தவர் ஜார்ஜ் புஷ்ஷுடன் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒருவரான இன்னொரு புஷ். அவர் தன் அண்ணனுக்கு ஆதரவாக அந்த 25 வாக்குகளையும் அண்ணனுக்கு ஆதரவாக ஆணை பிறப்பித்து விட்டார். 246லேருந்து 271 வந்து அவர் பதவியேற்றார். அதாவது வாஜ்பாய் ஒரு ஓட்டில் தோற்றது போல நடந்தது இங்கே. அடுத்தது இன்னொரு ஒரு கேலிக்கூத்து நடந்தது. இதே இப்போ ஹில்லாரி கிளின்டன் போட்டியிடுகிறார். அப்பொழுது ட்ரம்ப் எதிர் வேட்பாளர். ஹில்லாரி கிளின்டனுக்கு 28, அந்த தேர்தலில் அல்கோர் வந்து 5 கோடியே 3 லட்சம் வாக்குகள் பெற்றார். ஜார்ஜ் புஷ் ஜூனியர் 4 கோடியே 98 லட்சம் வாக்குகள் பெற்று குடியரசுத் தலைவராகிவிட்டார். அதாவது 5 லட்சம் வாக்குகள் குறைவாக பெற்றாலும் எலக்ட்ரல் ஓட் கூடுதல் பெற்று ஆட்சிக்கு வந்தார். அதே போல் ஹில்லாரி கிளின்டனுக்கு 28 லட்சம் வாக்குகள் கூட கிடைத்தன. ஆனால் எலக்ட்ரல் ஓட் ட்ரம்ப்புக்கு, நான் சொன்ன கணக்குப்படி ட்ரம்ப்புக்கு கூட கிடைத்து அவர் முதல் முறை ஆட்சிக்கு வந்தார். இந்த தேர்தலில் ட்ரம்ப் 7 கோடி வாக்குகளுக்கு மேல் வாங்கிவிட்டார். ஆனால் எனவே அமெரிக்க தேர்தலில் இப்படி ஒரு நடைமுறை இருக்கிறது. அங்கே வந்து 435 பேர் செனட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் 2 இடம் மாநிலங்களவையில் இருக்கிறது. அது 100 இடங்கள் தான். இப்பொழுது திரிபுரா மாநிலம் சின்ன மாநிலம், அதற்கும் 2 இடங்கள் தான். தமிழ்நாடு உத்தரப்பிரதேசத்துக்கும் 2 இடங்கள் தான் என்ற வகையில் இந்த நாட்டில் அரசமைப்பு இருக்கிறது. அமெரிக்கா 46 தலைவர்களை தேர்ந்தெடுத்து விட்டது. இந்தியாவில் 1952இல் தான் முதல் தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் இங்கே 1776இலிருந்து தேர்தல் நடைபெறுகிறது. அமெரிக்க நாடு வந்து உலகத்திற்கு எத்தனையோ இந்த வகையில் வழிகாட்டுகிறது. இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், இந்திய அரசு அமைப்பு சட்டம் இங்கிலாந்து நாடாளுமன்ற சட்டத்தின் பெரும்பகுதியையும் அமெரிக்க அரசு அமைப்பு சட்டத்தின் சில பகுதிகளையும் எடுத்து எழுதப்பட்டது. அதற்கு பிறகு இந்தியாவுக்கு ஏற்ற வகையில் பல வகையில் மாற்றி எழுதியிருக்கிறார்கள். எனவே இந்த நாடு இன்றைக்கு உலகத்திற்கே தலைமை தாங்குகிறது. இன்று அக்டோபர் 2025 அக்டோபர் 15 இந்த இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இதே போல் நீங்களும் இங்கே வந்து பார்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். இதுதான் வெள்ளை மாளிகை.